Pro Kabaddi season 11. Pro Kabaddi season 11க்கான official starting date ரீசெண்டாக இப்போ தான் நம்மளுடைய ப்ரோ கபடி அதை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை சொன்ன ஒரு வாரத்துலேயே இப்போ நம்ம ப்ரோ கபடி அஃபீஷியல் ஷெடியூல் லிஸ்ட்டையும் சொல்லிட்டாங்க. உங்களுக்கு இதை இன்னும் புரியாத மாதிரி சொல்லணும்னா, முன்னாடியே நம்ம ப்ரோ கபடி ஸ்டார்டிங் பண்ண டேட்டை மட்டும்தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ எந்தெந்த டீமுக்கு எப்போ மேட்ச்ன்ற மாதிரியும் இப்போ நம்ம ப்ரோ கபடி சொல்லிட்டாங்க. அதாவது அஃபீஷியல் ஷெடியூல் லிஸ்ட்டு, அது கூடவே எந்தெந்த டீமுக்கு எந்தெந்த டீமோட மேட்ச் இருக்க போகுது, நம்ம தமிழ் தலைவாஸுக்கு மொத்தமாக எத்தனை மேட்ச் இருக்க போகுது இந்த ப்ரோ கபடியில், இந்த ப்ரோ கபடியில் மொத்தமாக எத்தனை மேட்ச் நடக்க போகுது, இதை பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில்ஸாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருக்கேன், லைக் பண்ணாலும் லைக் பண்ணிட்டுருக்கேன். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்க போகுது. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி ஓகே, நம்ம முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி தான் மொத்தமாகவே நம்ம ப்ரோ கபடியை மூணே மூணு சிட்டிஸில் மட்டும்தான் நடத்த போகிறாங்க. ஹைதராபாத் லெக்கில் ஸ்டார்ட் பண்ணி நொய்டா லெக்லேயும் அப்புறம் நம்ம கடைசியாக பூனே லெக்லேயும் நடத்துகிற மாதிரி தான் முன்னாடியே சொல்லியிருந்தோம். அதுதான் இப்பயும் சொல்லியிருக்காங்க. மொத்தமாகவே நம்ம ப்ரோ கபடியில் 132 மேட்சஸ் இந்த சீசனுக்காக நம்ம பார்க்க போகிறோம், ஃபைனல் செமிஃபைனல்லாம் சேர்க்காம. இதெல்லாம் நம்ம தமிழ் தலைவாஸுக்கு 22 மேட்சஸ் இருக்க போகுது இந்த சீசனில். சரி வாங்க நம்ம மெயின் மேட்ருக்குள்ளே போயிடலாம். இந்த சீசனில் முதல் மேட்ச் யாருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தெலுங்கு டைட்டன்ஸுக்கும் பெங்களூர் புல்ஸுக்கும் தான் இருக்க போகுது. Pawan vs Pardeep, KK மாசாக இருக்குல்ல. அதே நாளில் ரெண்டாவது மேட்ச் யாருக்கு இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா தபாங் டெல்லிக்கும் யூம்பாக்கும் இருக்க போகுது. நம்ம தமிழ் தலைவாஸுக்கு ரெண்டாவது நாளாக இருக்க போகுது நம்மளுக்கு மேட்ச்சு. நம்ம தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு தான் மோத போகிறோம். தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு பேக் டு பேக் மேட்சஸாக இருக்க போகுது. நம்ம கூட ரெண்டாவது மேட்ச் மோதி ஃபஸ்ட்டு மேட்ச்சு நம்ம பெங்களூர் புல்ஸ் கூட மோத போகிறாங்க. இதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னவா இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் சீசனில் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே ரெண்டு ரெண்டு மேட்சஸ் நடக்கும். இந்த சீசன்லேயும் இந்த மாதிரி தான் இருக்க போகுது. ஆனால் ஒரே ஒரு சேஞ்சஸ்ஸு, என்ன சேஞ்சாக இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் சீசனில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வாரத்தில் ஒவ்வொரு நாளுமே ரெண்டு ரெண்டு மேட்சஸ் நடத்துவாங்க. ஆனால் வியாழக்கிழமை மட்டும் ஒரு மேட்சஸ் நடத்துவாங்க. அந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் லீவ் விட்டுருவாங்க. ஆனால் ஒவ்வொரு வாரமும் ஒரு ஒரு சிட்டிஸில் நடத்துவாங்க நம்ம ப்ரோ கபடி. ஆனால் இந்த வாட்டி மொத்தமாகவே 3 சிட்டிஸ் தான் நடத்துறதுனால நம்ம ப்ரோ கபடியை கேப்பே இல்லாமல் நடத்த போகிறாங்க. இது நம்மளுக்கு ஒரு சூப்பரான விஷயமா தான் இருக்க போகுது. அதாவது நம்ம ப்ரோ கபடியை அக்டோபர் 18 ஸ்டார்ட் பண்ணி டிசம்பர் 22 வரைக்கும் கேப்பே இல்லாமல் நம்ம ப்ரோ கபடியை நடத்த போகிறாங்க. அதில் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் கேப்பு. இந்த நொய்டா லெக்கில் மட்டும் கடைசி மேட்ச் டிசம்பர் 1 நடக்குது. அதுக்கப்புறம் டேரெக்டாக புனே லீக்லாம் ஸ்டார்ட் ஆகும். அதில் டிசம்பர் 1 நடத்தி முடிச்சதுக்கப்புறம் ஒரே ஒரு நாள் மட்டும் டிசம்பர் 2ஆம் தேதி லீவ் விட்டு டிசம்பர் 3 நம்மளுடைய புனே லீக்கில் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அந்த ஒரே ஒரு நாள் மட்டும்தான் லீவாக இருக்க போகுது. மற்ற நாட்களெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் மேட்சஸாக தான் இருக்க போகுது. டெய்லியுமே ரெண்டு ரெண்டு மேட்சஸாக தான் இருக்க போகுது. இது நம்ம மாதிரியான ப்ரோ கபடிக்கான ஃபேன்ஸுக்கு ரொம்பவே அருமையான விருந்தாக தான் இருக்க போகுது. ரொம்பவே நம்மளுக்கு ஒரு சூப்பரான விஷயம் தான். ஆனால் பிளேயர்ஸுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பேக் டு பேக் மேட்சஸாக இருக்கிறதுனால பிளேயர்ஸ்லாம் கொஞ்சம் டயர்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் அப்படி சொல்கிறேன். சரி வாங்க எந்தெந்த டீமுக்கு எந்தெந்த டீமோட மேட்ச்ன்றதை பார்த்துடலாம். இந்த ஷெடியூல் லிஸ்ட்டில் எல்லா டீமுக்கும் ஸ்டார்டிங் மேட்சஸ் மட்டும் பார்த்துடலாம். ஏன்னா இல்லை ரொம்பவே ஷெடியூல் லிஸ்ட்டுன்றது பெருசாக இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் மேட்சஸ் ஒவ்வொரு டீமுக்கானதை மட்டும் பார்த்துடலாம். முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி நம்ம தெலுங்கு டைட்டன்ஸ்க்கும் பெங்களூர் புல்ஸுக்கும் தான் ஓப்பனிங் செரிமனி மேட்சாக இருக்க போகுது. அதே நாள் ரெண்டாவது மேட்ச் நம்ம டபாங் டெல்லிக்கு யூம்பாக்கும் தான் இருக்க போகுது. ரெண்டாவது நாள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தெலுங்கு டைட்டன்ஸ்க்கும் நம்மளுடைய தமிழ் தலைவாஸ்க்கும் தான் ரெண்டாவது மேட்சாக இருக்க போகுது. அதே ரெண்டாவது நாள் ரெண்டாவது மேட்ச் யாருக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய புனேரி பல்டனுக்கும் ஹரியானா ஸ்டீலர்ஸுக்கும் தான் இருக்க போகுது. இது ரொம்ப இருக்கும் தான் சொல்லுவேன். ஏன்னா புனேரி பல்டனில் நம்ம ஷார்து வந்திருப்பார். இப்போ ஹரியானா ஸ்டீலர்ஸில் போகிறதுனால அந்த ரெண்டு டீமுக்கும் மொதல் மேட்சாக இது இருக்க போகுது. ஒரு புனேரி வெர்சஸ் சாத்ரோ தான் இருக்க போகுது. ரொம்பவே அருமையாக இருக்கும் இந்த மேட்சை பார்க்க. அதே மாதிரி மூணாவது நாள், அதாவது அக்டோபர் 20ஆம் தேதி யாருக்கு மேட்ச் பார்த்துக்கிட்டிங்கன்னா, மொதல் மேட்ச்சு நம்மளுடைய பெங்கால் வாரியர்ஸுக்கும் ஜெய்ப்பூர் பிங்க் பேண்டர்ஸ்க்காக தான் இருக்க போகுது. அதுலேயே இதில் ரெண்டாவது மேட்ச்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய குஜராத் ஜெயின்ஸுக்கும் பெங்களூர் புல்ஸுக்குமா இருக்க போகுது. அதே இதில் டே 4ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூபிஎஸ்ஸுக்கும் நம்ம ஹைதராபாத்துக்கும் இருக்க போகுது. அதே இதில் ரெண்டாவது மேட்ச்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புனே பல்டனுக்கும் பட்னா பைரேட்ஸுக்கும் இருக்க போகுது. மற்றெல்லாம் நீங்கள் பார்த்தா நான் எல்லாம் ரொம்பவே பெருசாக இருக்குது. நான் வந்து ஒரு போஸ்ட்டாக போடுறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி ஹைதராபாத் லீக்லாம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. நம்ம ஹைதராபாத் லீக்கில் மொத்தமாக 44 மேட்சஸ் இருக்க போகுது. அது கரெக்டாக 18ஆம் தேதியிலேயும் ஸ்டார்ட் பண்ணி 9ஆம் தேதி வரைக்கும் நம்ம ஹைதராபாத் லீக்கில் நடக்க போகுது. இதில் டெய்லியுமே ரெண்டு ரெண்டு மேட்சஸாக இருக்க போகுது, கேப்பே இல்லாமல். ஒரு நாள் கூட ரெஸ்ட்டுன்றது நம்ம ப்ரோ கபடிக்கு கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மேட்ச் நடக்க போகுது. இதை முடிச்சதுக்கப்புறம் நம்ம டேரெக்டாக நொய்டா லீக் தான் போக போகிறோம். இதுலேயும் மொத்தமாக 44 மேட்சஸ் இருக்க போகுது. கரெக்டாக நவம்பர் 10ல் ஸ்டார்ட் பண்ணி டிசம்பர் 1ல் முடிப்பாங்க இந்த நொய்டா லீக்கில். இதில் டெய்லியுமே ஒவ்வொரு மேட்சஸ் இருக்க போகுது, கேப்பே இல்லாமல். அது மாதிரி நம்ம ஒரே ஒரு நாள் தான் கேப் இருக்க போகணுன்ற மாதிரி சொல்லியிருப்போம். அந்த ஒரு நாள் கேப் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம நொய்டா லீக்கில் டிசம்பர் 1ஆம் தேதி முடிச்சிருப்பாங்க. முடிச்சதுக்கப்புறம் நம்ம பூனே லீக்கில் ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, அந்த ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி ஒரே ஒரு நாள் கேப்பாக போகுது. அது இந்த டிசம்பர் 2ஆம் தேதி மட்டும் லீவ் விட போகிறாங்க நம்ம ப்ரோ கபடி. அதை முடிச்சதுக்கப்புறம் டேரெக்டாக டிசம்பர் 3ல் ஸ்டார்ட் பண்ணி டிசம்பர் 24ஆம் தேதி வரைக்கும் நடத்த போகிறாங்க, கேப்பே இல்லாமல். மொத்தமாக நம்ம ப்ரோ கபடிக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரே ஒரு நாள் மட்டும்தான் லீவு. மற்ற எல்லா நாளுமே ப்ரோ கபடிஸ் தான். நம்மளுக்கு இது சூப்பரான விருந்தாக இருக்க போகுது. ஆனால் ஒரே ஒரு நியூஸ் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இல்லை ஃபைனல்ஸு, செமிஃபைனல்ஸு, எலிமினேட்டர் மேட்ச்லாம் இல்லை மென்ஷன் பண்ணலை. நானும் நிறையா இடத்துல தேடி பார்த்தேன். ஆனால் நம்ம ப்ரோ கபடி இதை பற்றி மென்ஷனே பண்ணலை. இதை வந்தால் நானும் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். மொத்தமாக நம்ம tamilthalaivasக்கு இதில் 22 மேட்சஸ் இருக்க போகுது. நம்ம tamil thalaivasஐ பற்றி தனியாக ஒரு வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விடுங்க. Okay, bye bye.